ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025 இந்த வருட தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு எப்படி தங்கம் வந்து வாங்குறதுக்கு எப்படியெல்லாம் வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சித்திரை 1 வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வருடத்தில் வந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வந்து சித்திரை 1 வருது. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து தங்கம் சேமிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டைமில், அதாவது ஒரு கிராமோ அரை கிராமோ நம்மளால் என்ன முடியுமோ அதை வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நாளடைவில் வந்து ஒரு நல்ல ஒரு மொத்தமாக ஒரு நகையோ ஏதோ ஒன்று சேமிச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து சேமிக்கலாம். இது மாதிரி நான் இதில் வந்து 2 மெத்தட் சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு மெத்தடு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சித்திரை 1லேருந்து 2015ல் 25ல் சித்திரை 1லேருந்து வந்து எப்போ வருதுன்னா ஏப்ரல் 14ஆம் தேதி வருது. ஸோ அதுக்கு மொத்தமாக இன்னையிலேருந்து நம்ம கணக்கு பண்ணோம் அப்படின்னா தை 1லேருந்து கணக்கு பண்ணோம், தை மாசி பங்குனி மொத்தம் ஒவ்வொரு மாதத்துலேயும் 30 30 நாட்கள் வந்து இருக்குது. டோட்டலாக நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 90 நாட்கள் வந்து நமக்கு கையில் இருக்குது. இந்த 90 நாட்களில், அதாவது 90 நாள் அப்படிங்கிறது மொத்தமாக 3 மாதம். 3 மாதத்தில் ஒரு எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து கோல்டு வாங்குறதுக்கு எந்த மாதிரிலாம் வந்து பணம் வந்து சேமிக்கலாம் அப்படின்றது தான். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா டுடே கோல்டு ரேட் அப்படின்னு பார்த்தோன்னா 7330 ரூபா இருக்குது. ஒரு கிராமோட ரேட்டு இன்றைக்கி வந்து இந்த மாதிரி இருக்குது. நம்ம அந்த 3 மாதத்தில் வந்து ஏறவும் செய்யலாம் இறங்கவும் செய்யலாம், நம்மளால் வந்து கணிக்க முடியாது. ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 8000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். 3 மாதத்துல சேர்த்து ஒரு 8000 ரூபா அட்லீஸ்ட் வந்து ஒரு கிராம் வாங்குறதுக்கான சேலஞ்ச் தான். இந்த 1 கிராம் வந்து வாங்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இப்போ 8000 ரூபாயில் 90 நாள் இருக்குது. அப்போ 90ஆல் நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா 88 ரூபா 80 பைசா அந்த மாதிரி வருது. ரவுண்ட் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 89 ரூபா நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ டெய்லி நம்ம வந்து 89 ரூபா எடுத்து வச்சோம் அப்படின்னா 3 மாதத்தில் இப்போ ஒரு கிராம் வாங்குறதுக்கான பணம் வந்து சேமிச்சிருவோம். கண்டிப்பாக வந்து சித்திரை 1 அன்னைக்கு கண்டிப்பாக வந்து வாங்கிடலாம். இல்லை என்னால் வந்து டெய்லி வந்து அமௌண்ட்ஸ் வந்து எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாம். அதாவது ஒரு சிலருக்கு வந்து டெய்லி சேலரி இருக்கிறவங்க எடுத்து வச்சுருவாங்க. டெய்லி ஒரு 100 ருபீஸு 89 அப்படி எடுத்து வச்சுருவோம். இல்லை மாத சம்பளம் வாங்குறவங்க இருப்பாங்க, வார சம்பளம் வாங்குறவங்க இருப்பாங்க. ஸோ நீங்கள் டெய்லி சேலரியாக இருக்கீங்க அப்படின்னா 89 ருபீஸ் எடுத்து வச்சிங்க அப்படின்னா 90 நாட்களுக்கு ஒரு கிராம் வாங்குற அளவுக்கு அமௌண்ட் வந்து நமக்கு சேர்ந்துரும். ஒரு வார சம்பளமாக இருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 623 ரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னா 12 வாரத்துக்கு 7476 ரூபா நம்ம எடுத்து வச்சுருவோம். ஸோ நம்ம அதுலேயே ஒரு கிராம் கோல்டு வந்து வாங்கிடலாம். மாத சம்பளமாக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப 89 ரூபா இன்ட்டு 30 டேஸ் அப்படின்னு நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா 2670 ரூபா வந்து எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளால் வந்து வாங்கிட முடியும். இந்த மாதிரி அவங்கவுங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்றாப்புல வந்து எடுத்து வைக்கணும். பட் சேமிப்பு அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நம்ம அதை எப்படி சேமிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை.
இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த மெத்தட் படி ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து ஒவ்வொரு அக்கேஷன் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லேயோ இல்லை இந்த மாதிரி வந்து பண்ணோம் அப்படின்னா ஒவ்வொரு கிராம்ஸோ இல்லை அரை கிராம்ஸோ ஸோ அவங்கவுங்க கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கி வச்சோம் அப்படின்னா சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்னு சொல்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு டைமில் நமக்கு நல்ல ஒரு பெரிய விஷயமா ஆகும். ப்ளஸ் ஒரு சமயத்தில் உதவக்கூடியதும் கூட. தங்கம் வந்து இப்போ வந்து ரேட்டு இருக்க இருக்க பார்த்தோம் அப்படின்னா குறுகிய காலத்தில் அதிகம் வந்து விலை ஏறிட்டே இருக்குது. ஸோ இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது நமக்கு ரொம்ப சேஃபும் கூட, ஈஸியாக வந்து இதை கேரி பண்ணிக்கிறதும் நமக்கு இதாக இருக்கும். இதை வந்து அதிகமாக நம்ம வந்து இது பாதுகாக்கிறது அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ இது எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஒரு நடுத்தர வர்க்கத்தில் இருக்க எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அதனால் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஃபஸ்ட் மெத்தடு. இல்லை என்னால் வந்து இந்த மாதிரி பண்ணலை, நான் வந்து ரெகுலராக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா செகண்ட் மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி தான் நம்ம லாஸ்ட்டாக சொன்ன மாதிரி தான். அதாவது மந்த்லி வந்து 89 ருபீஸ் வந்து இதே மாதிரி நம்ம ஒரு நாளைக்கு 89 ரூபா அப்படிங்கிறது ஓரளவுக்கு எல்லாராலையும் எடுத்து வைக்க முடியும், கன்வீனியண்ட்டாக இருக்கும். ஸோ 30 நாளைக்கு நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படிங்கும்போது 2670 ரூபா. இதை வந்து கோல்டு ஷீட் வந்து நம்ம போடலாம். மாதம் மாதம் இதை எடுத்து வச்சுட்டு கோல்டு ஷீட் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா இந்த கோல்டு ஷீட் பார்த்தோம் அப்படின்னா நகையை வந்து வரவாக வைக்கிறது. நம்ம இன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளோ பணம் கட்டுறோமோ அன்னைக்கு ரேட்டுக்கு என்னவோ எத்தனை கிராம்ஸோ அப்படி வர வச்சுருவாங்க. இப்போ 15 மந்த்ஸ் ஸ்கீமு. இதனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி அதெல்லாம் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து வாங்க முடியும். இந்த மாதிரி நம்ம வாங்கும்போது 1 கிராம் அப்படிங்கும்போது காயினாக வாங்குறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு 50 ருபீஸ் அந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவும் பெருசாக நமக்கு நஷ்டம் இல்லை. இல்லை நான் வந்து கண்டினியூவாக நீங்கள் சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி சீட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக சொன்னேன். கோல்டு ரேட் அப்படிங்கிறப்ப இன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம வந்து இந்த 2670 ரூபான்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து ஒரு 364 மில்லிகிராம்ஸ் வந்து வாங்க முடியும். இன்றைய ரேட்டுக்கு இந்த 2670 ரூபா நம்ம மாதம் மாதம் சேமித்தோம் அப்படின்னா நமக்கு இவ்வளோ அமௌண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இதே நம்ம 15 மந்த்ஸ் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு 5 கிராமும் 460 மில்லிகிராமும், அதாவது 15 மாதம் முடிவில் நமக்கு இது வந்து 5 கிராமும் 460 மில்லிகிராம்ஸும் கிடைக்கும். இது வந்து ரொம்ப வந்து என்னதான் கோல்டு ரேட் வந்து ஏறினாலும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 கிராமாவது கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. 1 இயரில் ஒரு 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 வருஷத்தில் ஒரு 5 கிராம் அப்படி சேர்த்தோம்னா கூட நம்ம லைஃப்பில் வந்து ஒரு டைமில் நல்ல ஒரு அமௌண்ட்ஸ் வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை, நம்ம Shiknisha சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் tata bye from Shiknisha. Thanks for வாட்சிங்.